ஃப்ரெண்ட்ஸ், காலையில் இன்றைக்கி 9:30 மணி ஆகிடுச்சி நினைக்கிறேன். 9:45 ஆகுது. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா கீ ரோஸ்ட்டு தான் போட்டிருக்கேன். ஒரு தோசை சூப்பராக இருக்கும். ஹோட்டல் மாதிரி, ஹோட்டலில் கூட அதை விட தோற்று போயிடும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கீ ரோஸ்ட். நெய்யெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், பொடி போட்டிருக்கேன், அப்புறமா சுண்டக்காய் பருப்பு பொடி போட்டிருக்கேன், மிளகாய் இட்லி மிளகாய் பொடி, ஹெல்த்தியான ஒரு தோசைன்னு சொல்லலாம். இதை அப்படியே கை சுடுது. இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு கீ ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அது கூட வந்து தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். ஒரு ப்ளைன் தோசை, ஒன்று வந்து கீ ரோஸ்ட். சூப்பரான ஒரு நெய் தோசை, கீ ரோஸ்ட்டும் தேங்காய் சட்னியும் தான் இன்றைக்கி. ஹோட்டல் ஸ்டைலில் வேறு சட்னி நான் எதுவும் வைக்கல, இதே போதும் விட்டாச்சு. இப்போ என்னோடய கீ ரோஸ்ட்டை எடுத்து நான் இங்கே வச்சுக்கிறேன். இது இன்னொருத்தரோட கீ ரோஸ்ட் வச்சுட்டு இப்போ எனக்கு அப்படியே சட்னி ஊற்றிக்கிறேன். ஓகேவா? அடுத்து இங்கே வந்து எனக்கு சட்னி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி சனிக்கிழமை மணி 1:10. இப்போ தான் எந்திரிச்சு வந்தால் ஒரு அரை மணி நேரத்துக்கு எந்திரிச்சுன்னா தூங்க. நைட்டு வந்து எங்கள் வீட்டில் கரண்ட்டு போயிட்டு ஒரு 10 மணிக்கு போயிட்டு 12:30க்கு தான் வந்தது. ரொம்ப எல்லோரும் செத்து சுண்ணாம்பாக போயிட்டோம். பக்கம் அக்கா வீட்டிலாம் கூட ஒரே சத்தமாக இருந்தது. அதுதான் தூக்கம் வந்து, ஆனால் தூங்கலை. ஆனால் இப்போவும் தூங்க மாட்டேன், அது வேறு விஷயம். தூக்கம் வரமாட்டேங்குது நம்மளுக்கு. இப்போ வந்து ரைஸ் வந்து குக்கரில் கஞ்சி வடித்து பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி காமிச்சிருக்கேன் வீடியோ. அடுத்து வந்து நேற்று கடைஞ்ச கீரையே இருக்குது, பருப்பில் போட்டு கடைஞ்ச கீரை இருக்குது, அதனால் அதை அப்படியே வச்சுக்கிட்டேன் நான். எனக்கு மட்டும்தான். ரசமாக கொஞ்சம் இருக்குது, அடுத்து தயிருமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பாவக்காய் வந்து பொரியல் தான் பண்ணியிருக்கேன். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லாயிருக்கும். அடுத்து இங்கே வந்து வீட்டில் போட்டால் பகோடா வத்தல் நானே போட்டால் தான் இது. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அந்த லிங்க் வேணால் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், கேளுங்க. இது வந்து வத்தல், பகோடா வத்தல் சூப்பராக இருக்கும். இது வந்து பழைய சாத வத்தல், பழையது வத்தல் சொல்லுவோம் இல்லையா, அது இது இதுவுமே ரொம்ப நல்லா காரசாரமாக. நேற்று செஞ்ச வந்து இது அப்பம், இனிப்பு அப்பம், எள்ளெல்லாம் போட்டு ஸ்வீட் அப்பம், அது கொஞ்சம் மீதி இருக்குது. இங்கே மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இல்லாமல் என் பொண்ணுக்கு எங்கே பிஸ்கட் கேக், அதாவது ஓரியோ பிஸ்கெட்டு, போர்பன் பிஸ்கெட்டு, என்னென்ன பிஸ்கெட்டுக்கு எல்லாத்தையும் போட்டு சூப்பராக ஒரு கேக்கையும் செஞ்சு வச்சுட்டேன். அந்த அம்மா இன்றைக்கி இதை தான் சாப்பிடுவாங்க. இதான் எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.